பொங்கல் பண்டிகை என்பது தமிழர்களின் முக்கியமான திருவிழாக்களில் ஒன்று. இது பொதுவாக ஜனவரி மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. இது சூரியனுக்கும் புதிய அறுவடைக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக 4 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இந்த 4 போகி நாள். இந்த நாளில் பழைய பொருள்களை எரிப்பதன் மூலம் குழந்தைகள் தங்கள் பழைய நோய்கள் மற்றும் பிரச்சினைகளை அகற்றுகிறார்கள். பெரிய பொங்கல் அல்லது சூரிய பொங்கல். இது முக்கியமான நாள். இந்த நாளில் சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கப்படுகிறது. புதிதாக சமைக்கப்பட்ட பொங்கல் என்ற உணவு சூரியனுக்கு படைக்கப்படுகிறது. மாட்டுப் பொங்கல். இந்த நாளில் மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கப்படுகிறது, ஏனெனில் அவை விவசாயத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மாடுகள் அலங்காரம் செய்யப்பட்டு மாலைகள் மற்றும் பூக்களால் அழகுபடுத்தப்படுகின்றன. காணும் பொங்கல். இந்த நாளில் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஒன்று கூடி கொண்டாடுகிறார்கள். இது சமூக பந்தங்களை வலுப்படுத்தும் நாள் என்று கருதப்படுகிறது. பொங்கல் பண்டிகையின் போது மக்கள் புதிய ஆடைகள் அணிந்து, கோலம் போட்டு, இனிப்புகள் மற்றும் மசாலா சுவையான உணவுகளை தயாரித்து, பாரம்பரிய பாடல்கள் பாடி, நடனம் ஆடி கொண்டாடுகின்றனர். இந்த விழாவின் முக்கியத்துவம் இயற்கையுடன் மனிதனின் உறவை புதுப்பிப்பதும் நன்றி சொல்லுவதும் ஆகும்.